ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனி பயிற்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். வருட ஆரம்பத்திலே குரு பகவான் பன்னெண்டிலே இருக்கின்றார். செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரலாம் ஆறிலே இருக்கின்றார். இது ஆறும் பன்னெண்டும் பரிவர்த்தனையாக இருக்கிறது. இருந்தாலும் குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதினால், சுக்கிரன் புதனுக்கு கிடைப்பதினால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை தர்ம கர்மாதி யோகம், அதாவது ஆரம்பத்திலே வருடம் பிறக்கும்போது தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் கிட்டத்தட்ட மே மாதம் வரை உங்களுக்கு சுபவெறிய செலவுகள் கட்டாயம் ஏற்படும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற கதை தான். அதற்கு முக்கியமான காரணமே குரு பகவான் பன்னெண்டில் இருந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதுதான் அதிகமாக செலவுகள் இருக்கும். கூடுமான அளவுக்கு நீங்கள் மே மாதம் வரை சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். குரு பயிற்சி தவிர மற்ற பயிற்சி ராகு கேது பயிற்சி தான். வருட கடைசியில் டிசம்பர் மாதம் எட்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழுக்கே வருவார். ரெண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். அப்பொழுது உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் என்றால், உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சமடைவார். அது சாதாரண விஷயம் அல்ல. ஆறாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்து ஆறாம் வீட்டு கெட்ட பலன்கள், வட்டி, வம்பு, வழக்கு, நோய் தொல்லைகள் எல்லாம் மிக பெரிய அளவிலே உங்களை விட்டு கடகராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எந்த வயதாக இருந்தாலும் இந்த கெட்ட பலன்கள் கூடுமான அளவுக்கு உங்களுக்கு உங்களை விட்டு விலகும் என்பதை ஜூன் மாதத்திலிருந்து நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாக்கிய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் வீட்டிலிருந்து தான் வீட்டில் ஐந்திலே இருந்து உச்சமடைந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் எல்லா விதமான தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதினால் திருமணம் ஆகாது இருக்கின்ற ஜென்மத்திலே குரு பகவான் வந்துவிட்டார், மாத பிற்பகு வருட பிற்பகுதியிலே கெடுதல் வந்துவிடுமோ என்று தயவுசெய்து தேவையற்ற பயங்களை நீங்கள் அகற்றுங்கள். அதெல்லாம் கிடையாது. பாக்யாதிபதி உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து அவர் ஐந்து ஏழு ஒன்பதை பார்ப்பதினால் மிகப்பெரிய யோக பலன்கள் கடகராசிக்காரர்களுக்கு வருட பிற்பகுதியிலே காத்திருக்கிறது என்பதில் நினைவில் கொள்ளுங்கள். அவர் உச்சமடைந்திருப்பதால் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குரு பயிற்சி, அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். தந்தையாலும் தந்தை உறவாலும் அற்புதமான உறவுகள் மேம்படும். குலதெய்வத்தினுடைய அருள்கள் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு வேலைக்காகவோ கல்வி கற்பதற்காகவோ சென்றால் அந்த கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் அத்தனையும் நிறைவேற நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளது. குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சிகள் பொங்கும். பொருளாதார வளர்ச்சி மிக பெரிய அளவிலே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சர்ச்சைகள் பூரணமாக நீங்கி ஒருவரை ஒருவர், குறிப்பாக இந்த கால பெண்களும் ஆண்களும் புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத பிற் வருட பிற்பகுதியிலே மிக பெரிய அளவிலே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து சென்று அந்யோன்யமாக குடும்பத்தை நடத்துவார்கள். அதற்கு காரணம் ஏழாம் வீட்டையும் ஏழாம் வீட்டு அதிபதியும் சனியையும் குரு பகவான் பார்ப்பதே அதற்கு முழு மூல காரணமாகும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் சேர்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். நான்காம் வீட்டிற்கு பத்திலே உச்சமடைந்திருப்பதால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதற்காக தனியார் கடனோ அல்லது அரசாங்க கடனோ நீங்கள் எதிர்பார்த்தால் அந்த கடன் மிக எளிதாக கிடைக்கும். பாக்கியஸ்தானம் வலிமை பெறுவதனால் தெய்வ கடாட்சம், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைப்பதினால் வருட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி ஏற்றம், வளர்ச்சி, சந்தோஷம், அவரவர் வயதிற்கேற்றாற்போல் வெற்றி என்ற சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைகூடும். ஆக முற்பகுதியில் மட்டும் மே மாதம் வரை, ஜனவரியிலிருந்து மே மாதம் வரை எதிலும் நிதானம், அவசரம் இல்லாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது, பணத்தை பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு செய்வது, குடும்ப விஷயத்திலும் பல விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது போன்ற விஷயங்களெல்லாம் மே மாதம் வரை கடகராசிக்காரர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி, லட்சுமி கடாட்சம், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மை, தந்தையார் தந்தை உறவுகளால் பலருக்கு சொத்து சுகங்கள் சேர்க்கை, எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறுவது, சகலவிதமான பாக்கியங்கள், வெற்றி காத்திருக்கிறது. ஆக வருட முற்பகுதியில் சற்று சிக்கனத்தையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மா வருட பிற்பகுதியில் மிக பெரிய யோகங்கள் உங்களுக்கு காத்திருப்பதால் நீங்களும் தாராளமாக கடகராசிக்காரர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வருக வருக என்று வரவேற்று வரவேற்கலாம். வருட முற்பகுதியில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதும். குறிப்பாக பண விஷயத்தில் வருட பிற்பகுதியில் வானமே எல்லை என்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி கட்டாயம் காத்திருக்கிறது. தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செய்யும். வேலை இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஆக மொத்தத்தில் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்பு கூடுமான அளவுக்கு உள்ளது. குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் மிக மிக அற்புதமாக கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. வாழ்த்துக்கள். நீங்களும் தாராளமாக கடகராசிக்காரர்களும் தாராளமாக வருக வருக என்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். வணக்கம்.